ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel Anideepshi lifestyle. இந்த வீடியோவில் யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருக்கும். நம்ம வீட்டில் ஆரஞ்சு பழம்லாம் வாங்குறப்ப பழத்தை மட்டுமே சாப்பிட்டு அதோட தோலை வந்து வீணாக குப்பையில் தான் தூக்கி போடுவோம். ஆனால் விவரம் தெரிஞ்சவங்க அதோட தோலை வந்து குப்பையில் தூக்கி போடவே மாட்டாங்க. ஏன்னா பழத்தை விட தோலில் தான் அதிகளவு ஊட்டச்சத்து இருக்குது. வெயில் அடிக்கிற டைம் வந்து இந்த ஆரஞ்சு பழத்தோட தோல் எல்லாமே வெயிலில் காய வச்சு எடுத்து மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணி ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம். இந்த பவுடர் நம்ம தேவைக்கேற்ப பியூட்டி டிப்ஸ் எல்லாத்துலேயுமே வந்து பயன்படுத்திக்கலாம். முக்கியமாக வந்து இந்த ஆரஞ்சு பழ தோல் வந்து நம்மளோட ஃபேஸ் வந்து யங்காக இருக்கிறதுக்கு ரொம்பவுமே ஹெல்ப் பண்ணும். இது எல்லாமே தெரிஞ்சதான். இதையும் தாண்டி ஒரு சில ஹோம் பர்பஸ்க்கு வந்து இதை யூஸ் பண்ண முடியுமா அந்த ஆரஞ்சு பழ தோல் அப்படின்னா கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போய் ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஆரஞ்சு பழம் சாப்பிட்டு அதோட தோலை வந்து குப்பையில் தூக்கி போடாமல் இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் வந்து கலெக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்கள் தேவைக்கேற்ப எவ்வளோ தோல் வேணாலும் நீங்கள் மொத்தமாக சேகரித்து எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம் கத்தரிக்கோல்ல. இப்போ ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கலாம். அதில் ஒரு லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற ஆரஞ்சு பழத்தோட தோல் எல்லாமே அந்த தண்ணியில் போட்டு இந்த பாத்திரத்தை அப்படியே அடுப்பில் போய் வைங்க. இதை மீடியம் ஃப்ளேமில் பத்து நிமிஷம் கிட்ட கொதிக்க விட்டுக்கலாம். நல்லா தளதளன்னு கொதிவிட்டு வந்ததுக்கப்புறமா நீங்கள் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ பத்து நிமிஷம் கழித்து நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு பார்க்குறேன். அந்த தோல் பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கும். தண்ணியோட கலருமே பார்த்தீங்கன்னா லைட் எல்லோயிஷாக இருக்கும். அந்த ஆரஞ்சு பழத்தோட தோலோட எக்ஸ்ட்ராக்ட் எல்லாமே அந்த தண்ணியில் இறங்கி தண்ணியோட கலருமே கொஞ்சம் லைட்டாக சேஞ்ச் ஆகிருக்கும். இதை வந்து சூடு போக நல்லா ஆற விட்டதுக்கப்புறமா ஃபில்டர் பண்ணி எடுக்க போகிறோம். தண்ணி தனியாக வடிகட்டி எடுத்தாச்சு. இப்போ தோல் வந்து தனியாக பிரித்து எடுத்திருக்கோம். இந்த தோலை வந்து நம்ம வேஸ்ட் பண்ணாமல் மிக்சி ஜாரில் போட்டு அரைக்க போகிறோம். நல்லா ஃபைனாகவே அரைச்சி எடுத்துக்கோங்க. ஆரஞ்சு பழத்தோட தோல் வந்து அங்கங்கே அப்படியே திப்பி திப்பியாக தெரியாத அளவுக்கு நல்லா ஃபைனாக வலுவலுன்னு அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா நம்ம அந்த தண்ணியை வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த தண்ணியை ஒரு பாத்திரத்தில் ஊற்றிட்டு அரைச்ச ஆரஞ்சு பழத்தோட விழுதையும் அந்த தண்ணியில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்க போகிறோம். இந்த தண்ணியில் அந்த பேஸ்ட்டை போட்டு கலந்து எடுத்ததுக்கப்புறமா இது பார்க்கவே நல்ல ஒரு எல்லோயிஷாக கலர்ஃபுல்லாக ஜூஸ் மாதிரி இருக்கும். இது ஒரு சூப்பரான நேச்சுரல் க்ளீனிங் வாட்டராக நம்மளுக்கு யூஸ் ஆகும். இப்போ அந்த தண்ணியை வந்து உங்கள் தேவைக்கேற்ப ஒரு கப் இல்லைன்னா ஒரு பவுலில் வந்து ஊற்றிக்கலாம். இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த தண்ணியில் ப்ரஷ் எல்லாத்தையுமே போட்டு க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய டூத் ப்ரஷ் எல்லாமே தலைகீழாக அந்த தண்ணியில் போட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து அப்படியே விட்டுருங்க. ப்ரஷ் வந்து சூப்பராக க்ளீன் பண்ணி கொடுக்கும். அந்த பேட் ஸ்மெல் இருந்தால் கூட அது எல்லாமே வந்து கண்ட்ரோல் பண்ணிடும். அது மட்டும் இல்லை, நம்ம டெய்லி வெஷல் வாஷிங்க்கு யூஸ் பண்ணக்கூடிய ஸ்க்ரப்பரை கூட வீக்லி ஒன்ஸ் வந்து இந்த தண்ணியில் போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு எடுக்கிறப்ப ஸ்க்ரப்பருமே வந்து நல்லா க்ளீன் ஆயிரும்.
அடுத்த டிப், இந்த க்ளீனிங் வாட்டர் வச்சு டிஷ்வாஷ் லிக்யூடு கூட ரெடி பண்ணலாம். அது எப்படின்னு பார்க்கலாம். இந்த பாத்திரத்தில் கால் பாகம் அளவுக்கு க்ளீனிங் வாட்டர் வந்து எடுத்துக்கலாம். நார்மலாக வந்து நீங்கள் பாத்திரம்லாம் விளக்குறதுக்கு சோப் யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னா அந்த சோப் வந்து ஒரு கால் பாகம் அளவுக்கு இருந்தாலே போதும். ஒரு முழு சோப்பை நாலாக கட் பண்ணிவிட்டு அந்த நாலில் ஒரு பாகம் அளவுக்கு இருந்தாலே போதும். அந்த ஒரு பீஸை வந்து நீங்கள் கேரட்லாம் துருவுற மாதிரி இந்த சோப்பை நல்லா துருவி எடுத்துட்டு இந்த சோப் துருவலை இந்த க்ளீனிங் வாட்டரில் போட்டு ஒரு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கரைய கரைய நல்லா நுர கொடுக்க ஆரம்பிக்கும். அவ்வளோதான், நம்மளோட டிஷ்வாஷ் லிக்யூடு வந்து ரெடி ஆயிருச்சு. இதை வந்து வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு பிளாஸ்டிக் டப்பா இல்லை பிளாஸ்டிக் வாட்டர் கேனில் கூட ஒரு ஹோல் போட்டு நீங்கள் வந்து ஊற்றி ஸ்டோர் பண்ணிக்கலாம். காலியான பழைய லிக்யூடு பாட்டில் ஏதாச்சும் இருந்தால் அதில் கூட ஊற்றி ஸ்டோர் பண்ணிக்கலாம். இதை வச்சு நீங்கள் எப்பவும் போல் வந்து பாத்திரம்லாம் வாஷ் பண்ணிக்கலாம். அதே போல் இந்த ஆரஞ்சு தோலை வேக வச்ச தண்ணியில் நம்ம வெறும் சோப்பை தான் போட்டு கலந்து எடுத்திருக்கோம். நீங்கள் சோப்புக்கு பதிலாக ஜெல் யூஸ் பண்ணுறதா இருந்தால் ரெண்டு ஸ்பூன் அளவு கூட ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த டிஷ்வாஷ் லிக்யூடு வந்து ரெடி பண்ணிக்கலாம். நார்மல் வாட்டரில் நீங்கள் ஜெல் போட்டு நல்லா கலந்துட்டு நீங்கள் பாத்திரம் விளக்குறதுக்கும் இந்த ஆரஞ்சு பழத்தோலை வேக வச்ச தண்ணியில் நீங்கள் ஜெல் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு பாத்திரம் வாஷ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் வந்து நல்லாவே தெரியும். அடிப்பிடிச்ச பாத்திரமாக இருந்தால் இந்த லிக்யூடு கொஞ்சம் ஊற்றி அடுப்பில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். அந்த கரை சூப்பராக வந்து க்ளீன் ஆகும். இதே லிக்யூடை பயன்படுத்தி kitchen shelf, gas stove, kitchen counter top, sink area அது எல்லாமே க்ளீன் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம். ஆரஞ்சு பழத்தை வந்து தண்ணியில் போட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு அதுக்கப்புறம் அந்த தோலை மட்டும் தனியாக எடுத்து பேஸ்ட்டாக அரைச்சி திரும்ப அந்த தண்ணியில் போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்தோம்ல, அந்த ஆரஞ்சு வாட்டர் தான் அந்த கப்பில் வந்து ஒரு கால் பாகம் அளவுக்கு எடுத்துட்டு இது கூடவே ஒரு கால் டம்ளர் அளவுக்கு ரோஸ் வாட்டர் ஊற்றிக்கலாம். இந்த ரோஸ் வாட்டர் பார்த்திங்கன்னா பியூர் டிஸ்டில்டு ரோஸ் வாட்டர். இது வீட்லேயே ரெடி பண்ணலாம். ஆல்ரெடி வீடியோ நான் போட்டிருக்கேன். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. குளிக்கிறதுக்கு நீங்கள் எந்த சோப் வந்து யூஸ் பண்ணுவீங்களோ அந்த சோப்பில் இருந்து கொஞ்சம் எடுத்துகிட்டு தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கோங்க. அந்த சோப் கரைசலை வந்து இந்த லிக்யூடில் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை ஒரு பாட்டிலில் ஊற்றி ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இதை ஒரு சூப்பரான ஹேண்ட் வாஷ் லிக்யூடாக கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணதுக்கப்புறம் கூட அந்த கையில் வந்து அந்த ஆரஞ்சு ஃப்ளேவரோட ஸ்மெல் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். இனி ஆரஞ்சு பழம் வாங்குறப்ப அதோட தோலை வீணாக குப்பையில் தூக்கி போடாமல் இந்த மாதிரி மல்டி பர்பஸ் லிக்யூடாக ரெடி பண்ணி வீட்டில் யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே போல் யூஸ்ஃபுல்லான நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பாருங்கள்.